அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான், எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து நமக்கு ஜோதிடத்துல வந்து நிறைய தெரியாத விஷயங்கள் இருக்கிறது. இந்த தெரியாத விஷயங்களை வந்து தெரிந்து கொள்வதற்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்யும் போது இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியது வந்து சூரியனிடம் வந்து இருந்து ஒளியை வாங்கி பிரகாசிக்கக்கூடிய சக்தி. அப்ப சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கக்கூடிய இந்த சக்தி மற்ற கிரகங்களுக்கு எப்படி இருந்தால் நமக்கு என்ன யோகத்தை கொடுக்கும்? கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். சந்திரனால் வந்து ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதற்கு என்னன்னா, சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து சந்திரன் இருப்பது சிறப்பு அப்படிங்க. சூரியனோடு சேர்ந்திருப்பதும் சூரியனுக்கு அஞ்சில் இருப்பதும் சூரியனுக்கு ஒன்பதில் இருப்பதும் சிறப்பு. அப்ப அந்த சூரியன்ட்டு இருந்து வந்து சூரியனுடைய சக்தியில் வந்து சக்தியை வந்து முழுமையாக கிரகித்து வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல ஒரு முழுமையான ஒரு யோகத்தை கொடுக்கும். இது உண்மையா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் உண்மைதான். ஒருத்தருக்கு சூரியன் லக்கணத்துல இருக்குது, அஞ்சாம் இடத்துல சந்திரன் சந்திரன் இருந்தது என்று சொன்னால் அந்த சந்திரன் சூரியனிடமிருந்து கிரகிக்குது. கிரகிச்சு என்ன சொன்னான்னா அந்த அஞ்சாம் இடத்தை வந்து பயங்கரமாக பலப்படுத்துகிறது, உறுதியாக பலப்படுத்துகிறது. சரி, ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு சந்திரன், சூரியனுக்கு ஒன்பதில் சந்திரன் உட்கார்ந்துருந்தா என்ன செய்யுது அப்படின்னா, ஆன்மீகத்தில் வந்து என்ன சொன்னான்னா தெரியாத விஷயங்களை எல்லாம் ரகசியமான விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை உருவாக்கி விடுகிறது. இதை வந்து இந்த மாதிரி அனுபவம் அனுபவத்தில் வந்து நம்ம வந்து பார்த்ததுனால தான் இதை சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாது. அதே சமயத்துல ஒரு வளர்பிறை சந்திரனுடைய பவர் என்ன தெரியுமா? குருவுக்கு இணையானது. ஒரு வளர்பிறை சந்திரன், வளர்பிறையில வந்து நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னா வளர்பிறையில் சரியான திதியில் சரியான நாளில் நீங்கள் வந்து என்ன பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் குருவுக்குண்டா குருவுக்கு இணையான சக்தியை வந்து இந்த சந்திரன் கொடுப்பான். அதே சமயத்தில் வந்து குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ஒன்னு அஞ்சு ஒன்பது அல்லது குருவுக்கு நாலு ஏழு பத்தில் நாலு ஏழு பத்தில் நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் இருந்தாலும் இந்த சந்திரன் வந்து பயங்கரமான யோகத்தை செய்கிறார். எனக்கு தெரிஞ்ச வந்து குருவுக்கு வந்து பத்தில் வந்து சந்திரன், குருவுக்கு பத்தில் சந்திரன் நல்ல யோகத்தை கொடுத்தான். அதே சமயத்துல சந்திரனுக்கு நாலில் குரு, அந்த திசை வந்து பெரிய யோகத்தை கொடுத்தது. நாலாம் சந்திரனுக்கு நாலு என்பது அது எதிராக பார்க்கக்கூடிய இடம் பத்தாம் இடம், தொழிலை கொடுத்தான்.
அப்ப நம்ம சந்திரனை வந்து எந்த ரூபத்திலும் வந்து குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. அப்படி குறைச்சி எடை போட்டம் குறைச்சி எடை போட்டு என்ன சொன்னா நம்ம ஏதோ தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம தேடலாம் வேண்டியதில்லை. நீங்கள் உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற இந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தாலும், குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தாலும், குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருந்தாலும் அவர் குரு குருவுக்குண்டான ஆதிபத்தியமுடைய பலத்தோடு செயல்படுவார். அந்த அளவுக்கு குரு இருந்து கிரகிச்சிருவார். ஏன்னா இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா பிறரிடம் இருந்து இருக்கின்ற பிறரிடமிருந்து சூரியனிடமிருந்தே ஒளியை வாங்குகின்றவர். மற்றவர்களிடமும் வந்து என்ன சொன்னான்னா இந்த கேந்திர கோணங்களில் இருந்தால், இந்த கேந்திரமும் கோணமும் தான் வாழ்க்கையில் முக்கியமானது. அந்த கேந்திர கோணங்களில் வந்து ஒரு கிரகத்திற்கு கேந்திர கோணம் கேந்திரங்களில் இருந்தால் கண்டிப்பா இருக்கும். இதே சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால் வந்து சூரியனுக்கு இணையான பலனை தருவார். ஏன்னா அங்கிருந்து வந்து உறிஞ்சிடுறது. அப்ப அதனாலதான் சூ சந்திரனை எப்பயுமே உறிஞ்சக்கூடிய சக்தி உடையது. சந்திரன் உறிஞ்சக்கூடிய சக்தி உடையது. கிராமத்துல சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, எல்லா காசையும் விட்டுட்டான்ல, எல்லா காசையும் விட்டுட்டான்ல அப்படிம்பாங்க. எல்லா காசையும் எங்கடா விட்ட அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன், அதான் விட்டுட்டான்ல அப்படிம்பாங்க. அதான் விட்டுட்டான்லங்கிறது என்னது, பெண்ணிடம் விட்டு விட்டான் அப்படிங்கிறது. உண்மையாகவே இயற்கையாகவே ஒரு பெண்ணிடம் வந்து ஒரு பையன் வந்து பழகுறான் அப்படின்னு சொன்னோம்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா பெண் வந்து கேட்காவிட்டாலும் இவன் வந்து என்ன சொன்னானே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா ஏதோ வந்து ஆஹ் தன் மேல் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரட்டும், தன் மேல் வந்து என்ன சொன்னா ஒரு நல்ல இத ஒரு ஈர்ப்பு சக்தி வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆண்மகன் வந்து அந்த பெண்ணுக்கு செய்வான். அப்ப என்ன நடக்கும்? இவனுக்கு பாக்கெட்டு கரையும். புரியுதா? இதே மாதிரி தான் சந்திரன் வந்து என்ன சொன்னா உறிஞ்சு கூட உறிஞ்சு கொள்ள உறிந்து கொடுக்கக்கூடிய ஒரு இந்த சின்ன பிள்ளைகள் வந்து என்ன சொன்னா குழல் கணக்கா ஒண்ணு வச்சுட்டு வந்து உறிஞ்சி இது பண்ணோம். அந்த மாதிரி சந்திரனுக்கு அதாவது வந்து என்ன சொன்னா உம் புதனுக்கு புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா புதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அறிவு ஸ்தானங்கள் நமக்கு இருக்கும் இல்லையா? நம்மளுடைய அறிவு ஸ்தானம் அப்படின்னா ரெண்டாம் இடம் என்பது வாக்கு கல்வி, நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் கல்வி, ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வி. இந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா புதனுக்கு ரெண்டில், புதனுக்கு நாலில், புதனுக்கு ஒன்பதில் வந்திருந்தால் புதனால் கிடைக்கக்கூடிய அறிவை அவர் கொடுத்துருவார்.
சந்திரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா புதனுக்கு நாளில் புதனுக்கு நாளில் வந்து சந்திரன் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து அந்த அந்த கேந்திரம் என்பது ஒரே இனமாக இருக்கும். கேந்திரம் என்பது என்ன சொல்றான்னா, இப்ப மேசம் மேசம் கடகம் துலாம் மகரம்லாம் ஒரே கேந்திரம், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு எல்லாம் ஒரே கேந்திரம், மூணு ஏழு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு எல்லாம் ஒரு கேந்திரம். அப்ப இவங்களுக்குள்ள எப்படி இருந்தாலும் என்ன சொன்னா ஒரு டச்சபிலிட்டி உண்டு. அந்த டச்சபிலிட்டியின் மூலமாக சந்திரனுக்கு சந்திரனும் இந்த சந்திரனுக்கு புதனுக்கு அறிவு ஸ்தானங்களில், புதன் நின்ற இடத்திற்கு அறிவு ஸ்தானங்களில் நம்மளுடைய சந்திரன் நிற்க நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது என்று சொன்னால் கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்க, அந்த புதனிடம் இருக்கிற அறிவை இவர் எடுத்துருவார், உறுதியா எடுத்துருவார். அதற்கடுத்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனுடைய வீட்டுல ஆட்சி உச்சம் இதெல்லாம் இருக்கும்போது சுக்கிரனுடைய வீட்டுல வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கும்போது சுக்கிரன் இருந்து ஏகப்பட்ட விஷயத்தை கறந்துருவார். அந்த அளவுக்கு வந்து என்ன சார் சந்திரனால் முடியும். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் உச்சம், அதாவது சந்திரன் உச்சம்னா அப்ப யார் வீட்டுல உச்சம்? சுக்கிரன் வீட்டுல உச்சம். இதே துலாத்துல போய் பாருங்க, துலாத்துல போய் வந்து சந்திரன் இருந்தார் என்று சொன்னால் அந்த சுக்கிரன் வீட்டுக்கு உண்டான அனைத்து விதமான ஆகுதியை அவர் எடுப்பார், எடுத்துருவார். இதெல்லாம் உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. அதுக்கடுத்து சனிக்கு மறைவு ஸ்தான வீடுகளில் வந்து யார் இருந்தா, சனிக்கு மறைவு ஸ்தான வீடுகள், சனிக்கு மறைவு ஸ்தான வீடுகள் வீடுகள் வீடுகளாய் வீடுகள் இருந்தால், வீடுகளில் சந்திரன் இருந்தால் அந்த சனிக்கு மறைவு ஸ்தானமான வீடு வந்து சனி செவ்வாய் வீடாக இருந்தால் பெரிய யோகத்தை வந்து இந்த சந்திரன் கொடுப்பார். சனிக்கு மறைவு ஸ்தானம், சனி நின்ற இடத்திற்கு மறைவு ஸ்தானம் எது? ஆறு எட்டு பன்னிரெண்டு. சனி நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு. அந்த வீடு வந்து என்ன சனி வீடாகவும் செவ்வாய் வீடாகவும் இருக்கணும். இருந்தால் பெரிய யோகத்தை வந்து இந்த சந்திரனால் நாம் அடைய முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எப்பயுமே வந்து சந்திரன் வந்து பன்முக யோக யோகத்தை தருவார். ஒரு யோகத்தை மட்டுமல்ல, சூரியன் சந் சூரியன் அதுக்கடுத்து செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இத்தனை பேருக்கு கேந்திரங்களிலோ கோணங்களிலோ இருக்கும்போது அவர் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஒரு கிரகிக்கக்கூடிய அற்புதமான கிரகம். ஏன்னா சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கக்கூடிய அந்த கிரகம் மற்ற எல்லாத்திடம் இருக்கின்ற என்னென்ன இருக்கிறதோ அதற்கு வந்து என்ன சொன்னான்னா சுபஸ்தானங்களில், அதற்கு நல்ல ஸ்தானங்களில் வந்து அந்த கிரகத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர்களாக வள வருவதற்கு இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பா துணை நிற்பார். அதுல எந்த வித மாற்று கருத்தே வந்து கிடையாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரன் சந்திரனுக்கு கேந்திரத்திலோ சந்திரனுக்கு கோணத்திலோ சந்திரனுக்கு மறைவு ஸ்தானத்தில் கிரகம் இருந்தால் அது யோகம். சந்திரனுக்கு மறைவு ஸ்தானம், சந்திரன் நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில், ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு இந்த சகட யோகம்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, அந்த சகட யோகம் வந்து இதுல வேலை செய்யும். குரு குருவுக்கு எட்டில் சந்திரன், குருவுக்கு ஆறு எட்டில் வந்து என்ன சொன்னா அஷ்டசஷ்டாங்கமாக இருந்தால் அது ஒரு விதமான என்ன சொன்னா சகட யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இதுல ஒர்க் அவுட் ஆகும். அப்ப எல்லா மனிதனுக்குமே சந்திரன் வந்து ஒரு ஒரு தனி கிரகம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். தனி கிரகம் என்று நினைக்க கூடாது. அவர் யார் யாருக்கெல்லாம் எந்த கிரகத்திற்கெல்லாம் கோணம் பிளஸ் கேந்திரம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும் அவரால் ஒரு பெரிய யோகத்தை வந்து நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து நமக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு சந்திரனை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கோச்சார கிரகமாக மட்டும் பயன்படுத்தாதீர்கள். கோச்சாரம் இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இதை வச்சு சந்திரனை வச்சு தான் நம்ம கணக்கெடுத்துக்கிறோம். ஆனால் எல்லா விதத்திலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது நிற்கின்ற இடம், அது எந்த கிரகத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தில் நிற்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடித்து, கேந்திரம் என்பது ஒரு சுப ஆதிபத்தியம், கோணம் என்பது ஒரு சுப ஆதிபத்தியம். இதெல்லாம் நம்ம வந்து உண்மையாகவே வந்து எனக்கெல்லாம் சூரியனுக்கு அஞ்சுல சந்திரன், அதோடைய ஒரு ஆதிபத்தியத்தை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். சூரியனுக்கு அஞ்சுல சந்திரன் அப்படின்னா அந்த அஞ்சாம் இடம் சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பெரிய யோகங்களை வந்து நம்ம கண்ணார பார்த்ததுனாலதான் இந்த வீடியோவை போடுறேனே தவிர வேற ஒண்ணுக்காகல. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க, ரிசர்ச் பண்ணுங்க. திரும்ப திரும்ப வந்து எந்த வீடியோ போடுறது, டெய்லி வந்து என்ன சொன்னேன்னா ஏதாவது ஒரு ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ போட வேண்டியது இருக்குது. அப்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சில கருத்துக்களை நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம், வேற வழியெல்லாம் கிடையாது. அப்ப நீங்கள் சந்திரனை சாதாரணமாக எடை போட்டு விடார்கள். அவர் ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல வந்து அவர் என்னைக்கும் என்னைக்கும் சந்திரன் என்பது வளர்பிறை தேய்பிறை என்பது நீங்க எப்பயுமே இருட்டுல போய் பாருங்க. அதே வந்து வளர்பிறை சந்திரன் வந்து நிலவு பெருசா இருக்கும்போது பாருங்க, உங்க மனமே வந்து என்ன சொல்லணும்னா ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதை இருட்டுல போய் பாருங்க. அப்ப இரவுக்கு காரகனாகிய இந்த சந்திரன் ஒரு பெரிய யோகசாலி என்பதை வந்து இன்னைக்கு வந்து நம்ம இதுல பதிவு பண்றோம். ஒரு பெரிய யோகசாலி, பெரிய யோகத்தை கொடுப்பான். அவன் யாருக்கு எந்த இடத்துல இருக்கிறான். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னானா, குருவுக்கு வந்து என்ன சொன்னானா ஒன்பதில் சந்திரன் இருந்தால் பெரிய யோகத்தை அனுப்பிச்சிருவாங்க, கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுட்டு அந்த நேரங்களில் வந்து பரிகாரத்திற்கு கூட வந்து என்ன சொன்னான்னா குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து சந்திரன் வரும்போது அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெரிய வெற்றியை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லும். எல்லாருக்கும் அது தெரியாது. இப்போ குரு நின்ற இடத்திற்கு ஒன்று, குரு குரு இருக்கிற இடத்துக்கு அந்த ரெண்டரை நாள் வந்து அவருடைய கூட இருப்பார். அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஒன்பதுல வந்து சந்திரன் வரும்போது எந்த பரிகாரத்தை செய்தாலும் நீங்கள் சூப்பரா இருப்பீங்க. இதை தெரியாம வந்தேன் சார், நான் பாட்டுக்கு திலக்கோமம் பண்ண என்ன, அந்த கோமம் பண்ண, எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை, அது ஒர்க் அவுட் ஆகலை, இது ஒர்க் அவுட் ஆகலை, நீங்க புலம்பி தவிப்பது புலம்பி தவிப்பது தேவையற்றது. நாம் வந்து குறிச்சுக்கணும், எனக்கு இந்த நாள் நான் வருவேன், உங்களால பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கணும். அவர்கள் வந்து பிராமணர்களும் இந்த மாதிரி ஐதீகத்தை கடைபிடித்து செய்யக்கூடியவர்களும் அவர்களுக்கு என்ன சொன்னா அது தொழிலாக மாற்றி விட்டார்கள். தொழில், எனக்கு இது தொழிலியா, நான் என்ன பண்றது அப்படிமா, எனக்கு இது தொழில், அதுக்காக நான் வந்து வந்தவன வந்தேன் சார், நான் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ரெண்டு நாளைக்கு தங்குனா தங்குவானா, தங்க மாட்டான். அதனால எப்பயுமே ஒரு பரிகார ரீதியாக நீங்க எங்க போனாலும் குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருக்கும்போது நீங்கள் பண்ணுங்க, அந்த பரிகாரம் முழு வெற்றியை வந்து அடையும் என்பதை நம்ம பரீட்சித்து பார்த்த ஒன்று. அதை பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால சந்திரனால் ஒரு கோடீஸ்வர யோகம் எல்லா கிரகத்திற்கு இது கேந்திரத்திலோ கோணத்திலோ மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சில சகட யோகத்தை வந்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள். எல்லோருக்கும் இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.